அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ செக்ஷனில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்கு உண்டான பலன்கள் தெ தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலஞ்சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பெரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன்ஸ், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரி, நீங்கள் இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். மறைக்கப்பட்ட மாந்திரீக வித்தைகள் என்னும் புத்தகத்திற்குண்டான என்ன என்ன புத்தகத்தை அவங்க கொடுக்கறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவகை புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரீகத்தின் வகைகள், மாந்திரீகம் சித்தியாக மனப்பயிற்சி செய்யும் முறை, எந்திரங்கள், இரவில் விந்து ஒழுகுதல் பிரச்சனை நீங்க, மாதவிடாய் பிரச்சனைக்கு ஆரம்ப கட்ட பைத்தியம் தீர, மலட்டுத்தன்மை நீங்க, அஷ்டகர்ம வசிய எந்திர சக்தி ஏற்றும் முறை, சகல தோஷ நிவர்த்தி, உடம்பில் உள்ள ஆன்மா விலக, அபாசனை தடுக்க ஜன ஆக்கர்ஷண எந்திரம், எதிரியை அடக்க காலடி மண் போட்டோ பிரயோக முறை, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உபயோகித்த துணி பிரயோக முறை, விளைச்சல் அமோகமாக தானிய குடுவை எந்திர புதைப்பு முறை, கடன் நிவர்த்தியாக எளிய எந்திரம், செய்வனை நீங்க தாயத்து முறை, வழக்கு வெற்றி பெற அஷ்டகர்ம எந்திர முறை, போட்டிகளில் வெற்றி பெற அஷ்டகர்ம எந்திர முறை, ருது ஆகாத பெண்கள் ருதுவாக கள்ள தொடர்பை பிரிக்க நடைமுறை தூமாதேவி பிரயோக முறை, நம்ம சொத்தை அமைக்கிற விலக மண் எந்திர பிரயோக முறை, லவ் மேரேஜுக்கு சம்மதிக்காத பெற்றோரை சம்மதிக்க வைக்க எந்திர ஃபோட்டோ பால் பன்னீர் தேன் பிரயோக முறை, குழந்தை உண்டாக நடைமுறை எளிய எந்திர முறை, குறி சொல்ல எச்சினி எந்திர முறை, வியாபார விருத்தி எந்திர முறை, இஸ்லாமிய மாந்திரிகம் சித்தியாக ஒம்பது ஒற்றை முறை, அல்லா மாந்திரிக ரகசிய முறை, அநியாயம் செய்யும் இருவர் நடை பிரிய நடைமுறை முறை, அநியாயம் செய்யும் இருவர் பிரிய நடைமுறை பிரிமுறை தெரி எந்திரம் பிரயோக முறை, ஓடிப்போனோர் வரவழைக்க நடைமுறை அரபு எந்திரிக பிரயோக முறை, அவசர காலத்தில் திசைக்கட்டு நான்கு வார்த்தை திசைக்கட்டு மந்திர எந்திர முறை, வராகி வசிய பூஜை முறை, நாட்டு மருந்து கிடைக்கும் நூ பத்து விதமான மூலிகை பொடி கொண்டு தயாரிக்கும் நடைமுறை வஞ்சன வசிய முறை, தக்காளி வெங்காயம் பூண்டு வேட்டி கற்பூர அஞ்சனமை செய்யும் முறை, கணவன் மனைவி வசிய அஞ்சன நடைமுறை முறை, மகாகாளி எந்திர மந்திர பிரயோக நடைமுறை, நன்றாக படிக்க எளிய நடைமுறை எந்திர பிரயோக முறை, திருமணம் நடக்க வசிய குங்குமம் மந்திரிக்க நடைமுறை வழக்க முறை, குறி சொல்ல மாதாங்கி எச்சனி எந்திர பிரயோக முறை, கோம குச்சிகள் நவதாங்களை கொண்டு எந்திரம் செய்யும் முறை, பாம்பு தேள் புறான் கடித்தவருக்கு விஷம் தாக்காமல் இருக்க நடைமுறை பிரயோக முறை. மேலும் பழைய தகவல்கள் இருக்குதுங்க. இதுக்கு ஏற்கனவே ஒரு வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கி வச்சிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை லிங்க் கிளிக் பண்ணி இணைஞ்சிக்கோங்க. இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் எப்போது வேண்டுமானாலும் தெரிவித்த ஆப்புக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.